என் அன்பு தங்கமே, நீண்ட நேரமாகவே ஒரு நல்ல செய்தியை உன்னிடத்தில் கூறிவிட வேண்டும் என்று உன் இல்லம் தேடி வந்து விட்டேன் இந்த வராகியானவள். என் பிள்ளையே, என் பிள்ளை என்னை உடனடியாக உள்ளே அழைத்து கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் அம்மா இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட்ட பிறகு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு மாற்றம் ஏற்படும். உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இதை கேட்டால் உன் மனம் மகிழ்ச்சி அடையும் என்பதனால்தான் அம்மா கால் வலிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். உன் தாயானவள் எனக்கு கால் வலிக்கிறது என்று நான் சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் இந்த பதிவினை நீ தவிர்த்து விட மாட்டாய். உனக்கான மகிழ்ச்சியையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். எப்பொழுதுமே சோகமான முகத்தோடும் கலங்கிய கண்ணீரோடும் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, இப்பொழுதாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில நன்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பெரிதாக தெரிந்து கொள்ளாமல் நாம் செய்வதுதான் சரி, நாம் சென்று கொண்டிருப்பதுதான் சரி என்று சொல்லிக்கொண்டு என் பிள்ளை எந்த ஒரு காரியத்திலும் கண்மூடித்தனமாக எந்த ஒரு முடிவையும் நீ எடுத்து விடாதே. சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றி சற்று யோசிக்க வேண்டிய விஷயம் அதிகமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை வாழ்க்கையில் மிகுந்த மனவேதனைக்கு ஆளாக்குவதாக நின்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த நிலை மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை வேண்டும் என்றே சோதித்தவர்கள், உன்னை காயப்படுத்தி சந்தோஷமடைய வேண்டும் என்று நினைத்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே உன் வாழ்க்கையை விட்டு வெளியேறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த நாள் உன் வாழ்க்கையில் இந்த வராகி கொடுக்க போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என் பிள்ளை நீ காலம் முழுவதும் உன்னோடு வைத்திருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களாக இருக்க போகின்றது. எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனதாக்க வேண்டும் என்று நீ முயற்சி செய்தாயோ, எந்த ஒரு விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மன சந்தோஷத்தை கொடுத்து விட்டதாக நீ உணர்ந்தாயோ, அந்த விஷயம் இப்பொழுது உன் கைகளில் சர்வ நிச்சயமாக வந்து சேரப்போகின்றது. நாம் எந்த ஒரு விஷயத்தின் மீது நம்முடைய எண்ணங்களை நேர்மறையாக வைக்கின்றோமோ அந்த விஷயம் நிச்சயமாக எக்காரணத்திற்காகவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவையெல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நாம் உருவாக்கி கொள்கின்றோம். ஏனென்றால் வருவதை சரியாக பயன்படுத்தி கொள்வதில்லை. நீயாகவே உருவாக்கி கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த நாளில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு சர்வ நிச்சயமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உன்னோடு இருந்து உனக்கு செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையின் மீது நீ வைத்திருந்த ஒவ்வொரு நம்பிக்கையும் இப்பொழுது உனக்கு பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. சிலர் சொல்கின்றார்கள் அல்லவா, நாம் நீண்ட காலமாக நம்பிக்கொண்டிருந்தேன், ஆனால் எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று. அவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் இப்பொழுது சர்வ நிச்சயமான பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. அவர்கள் எதிர்பார்த்ததை விட பல நல்ல மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நீ கற்றுக்கொண்டதை உன்னுடைய துரோகிகளும் எதிரிகளும் இப்பொழுது உணரத் தொடங்கிவிட்டார்கள். உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்றாலே இப்பொழுதெல்லாம் ஒரு முறைக்கு பல முறை அவர்கள் யோசிக்கின்றார்கள் அல்லவா? இந்த யோசனையை கொடுத்த என் பிள்ளை, நிச்சயமாக நீ நல்லபடியாக வாழ வேண்டும். உன் வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய கவலைகளை எல்லாம் விடுத்து இனிமேல் வரவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தை மட்டுமே நீ கருத்தில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற அத்தனையும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டாலே போதும். எதிர்வரப்போகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை என் குழந்தையே நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த சந்தோஷமான சூழ்நிலைகள், இந்த சந்தோஷமான மனநிலைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை இந்த வாழ்க்கையின் பாதையில் சரியாக அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை சட்டென்று எக்காரணத்தை கொண்டும் தடமாறிவிடக் கூடாதல்லவா? ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு வருவதாக இருந்தாலும் உடனடியாக நீ விழித்து கொள்ள வேண்டும். தெய்வத்தை நாடி ஓடோடி வந்து விட வேண்டும். இந்த மனிதர்கள் எந்த சூழ்ச்சிக்குள்ளும் உன்னை சிக்க முயற்சிகள் செய்வார்கள். சரி, அம்மா நல்ல செய்தியினை அல்லவா கொண்டு வந்தேன் என்று சொல்லி இருந்தால் இப்பொழுது நமக்கு இது போன்ற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாளே என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா?
என் பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே சட்டென்று மனக்கவலையை கொடுத்துவிடும். ஆனால் என் குழந்தை, இந்த மனக்கவலையிலிருந்து நீ எப்படி வெளிவரப் போகிறாய் என்பதைத்தான் இந்த வராகி இப்பொழுது உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, தேவையில்லாத விஷயங்களை தூக்கி சுமப்பதனால் மட்டும்தான் உன் பிரச்சனைகள் உன்னை வந்து ஆட்டி படைக்கின்றது. இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக எடுத்து கொள்ளாமல் உன் வாழ்க்கையின் மீது மட்டும் முழு கவனத்தை செலுத்துவாயானால் இது போன்ற விஷயங்கள் எதுவுமே இந்த வாழ்க்கையில் உன்னை பாதிக்காது. உனக்கென்று நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் என் பிள்ளை உன்னால் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமும் எந்த அளவிற்கு உன்னதமான விஷயங்கள் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சுற்றி வருகின்ற துன்பத்தையும் கவலையையும் அதிகமாக நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை தொலைத்து விட்டாய். இனிமேலாவது இதையெல்லாம் விடுத்து உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி உனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுப்பாள் என்று நம்பி என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாலே போதும். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கான நாட்கள். இனி வரப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய விஷயங்கள். எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டும் என்பதனை நான் முடிவு செய்து வைத்திருக்கின்றேன். அதனால் என் பிள்ளை சந்தோஷமாக உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வைத்து கொண்டே செல். எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் கடந்து வந்துவிட முடியும். இனி இந்த மாற்றங்கள், இந்த திருப்பங்கள் இவை எல்லாமுமே உன்னை வாழ வைக்கப் போகின்றது. எதை தொலைத்து விட்டதாகவும் இழந்து விட்டதாகவும் எண்ணி வருத்தம் கொண்டாயோ அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக நான் மாற்றி கொடுக்கின்றேன். என் குழந்தைக்கு எதிர்பார்த்த பல நல்ல திருப்பங்களை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கை முழுமைக்குமாக கிடைக்க வேண்டும் என்று எண்ணினாயோ, எந்த ஒரு விஷயம் உனக்கு கிடைத்தால் மனமகிழ்ச்சி என்று நீ சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டிருந்தாயோ அதை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க அம்மா வந்துவிட்டேன். வராகி சொன்ன சொல் ஒரு நாளும் மீற மாட்டேன். நான் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்றால் அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையாக்கும் வரை நான் ஓய்ந்து விட மாட்டேன். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாளும் பின்னெடுத்து காலை வைத்து விடாதே. நான் நடத்தி கொடுப்பது உறுதியாகும் பொழுது ஒரு நாளும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் வந்து விடாது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையினுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இனிமேல் இந்த வாழ்க்கையை உனக்கு கற்றுக் கொடுத்து விடும். இது நாள் வரையிலும் நீ கற்றுக்கொள்ளாத பல நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ பெற்றுக்கொள்வாய் என்கின்ற சந்தோஷத்தை தான் அம்மா உன்னிடத்தில் சொல்ல இத்தனை நேரமும் காத்து கொண்டிருந்தேன். என் மீது அன்பு வைத்து என்னை உள்ளே வரவழைத்து என் வாக்கினை கேட்ட என் பிள்ளைக்கு என்னாலும் இந்த தாயானவள் நம்பிக்கைக்குரியவளாக இருப்பேன் என்கின்ற வாக்கினையும் இன்று உனக்கு தருகின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.